எல்லா புகழும் முருகருக்கே. இனி வந்து இந்த வார்த்தை நான் ரெகுலராக என்னோடய வாயிலேருந்து வந்துட்டுருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு அக்கா தான். அது யாருன்றதை கண்டிப்பாக நான் அது ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் சொல்கிறேன். அது யாரால் நான் சொன்னேன் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்குன்னு ஒரு நேரம் கண்டிப்பாக வரும். அப்போ வந்து நான் யாரால் இந்த வார்த்தையை சொல்கிறேன், எதுக்காக சொல்கிறேங்கிறதையும் சொல்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா சிவன் பிடிக்கும். சிவன் தான் எல்லாம் எனக்கு. அப்படி தான் நினச்சிட்டு அப்படி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் முருகனை பிடிக்கும். முருகன் கோயிலுக்கு போவேன். முருகன் மேலே ஒரு ஈடுபாடு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா முருகன் குழந்தை இல்லாதப்போ முருகன் கோயிலுக்கு போனால் குழந்தை பிறக்குன்றதுனால அப்போ ஒரு இது வந்துச்சு. அதுக்கப்புறம் முருகன் கோயிலுக்கு போகிறதே விட்டுட்டேன். சிவன் தான் அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஆனால் வந்து ஒரு அக்கா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, உனக்கு சில விஷயங்கள் சொன்னாங்க. இதெல்லாம் உனக்கு நடந்திருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நடந்திருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் உனக்கு உன் கூட முருகர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. நீ ஏன் முருகரை கும்பிடாத விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது சொன்னதுக்கப்புறம் 2 வாரம் போனேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 வாரம் கோயிலுக்கு போனேன். அப்புறம் இன்னும் வந்து எனக்கு பக்தி அதிகமாகிடுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு போன வாரம் போனோன்னே சில விஷயங்கள்லாம் நடந்தோன்னே நமக்கு முருகர் கூட இருக்காருன்ற ஒரு இது வந்து மனசில் இன்னும் அதிகமாக ஆழமாக பதிஞ்சிச்சு. ஸோ ஓகே, நம்ம இனிமேல் வந்து முருகர் கோயிலுக்கு போகலாம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. எப்பவும் வீடு க்ளீன் பண்ண மாட்டேன், சும்மா வந்துட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பாம்பே போயிட்டாங்க. பசங்களை ஸ்கூலில் அனுப்பிச்சி விட்டு நம்ம வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிடலை, விரதமாக இருக்கலான்ட்டு இருக்கேன். சாப்பிடல இன்னும். அதுக்கு பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குது. அங்கே முருகன் இருக்கார். அங்கே போய் நெய் விளக்கு போட்டுட்டு ரொம்ப மனசுருகி வேண்டிட்டு அவர் ஒரு 21 சுற்று சுற்றிட்டு என்னோடய மனசில் உள்ள எல்லா விஷயங்களையும் அவர்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு நல்லா கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி எனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, எல்லா கோயிலையும் போனால் கோயிலில் பூசாரி வந்து பூ கொடுப்பாரு. அது வழக்கமான ஒரு விஷயம். பிரசாதம் இந்த கோயிலில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் பிரசாதம் எப்போ போனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சமாக தான் தருவாங்க. சரி போயிட்டு, ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து 10 o'clock 10 மணியோட முடிஞ்சிச்சு. 10 o'clock முடிஞ்சிருச்சு பிரசாதம். அதுக்கு மேலே பிரசாதம் எப்போ போனாலும் கிடைக்காது. அந்த 10 மணிக்கு மேலே போயிட்டோம்னா பிரசாதம் கிடைக்காது. அது மாதிரி நைட்டு வந்து 7:30 மணி 8 மணிக்கும் மேலே போனோம்னா பிரசாதம் கிடைக்காது. இப்படி தான் இருக்கும். நான் ரெகுலராக போகிறதுனால தெரியும். இன்றைக்கி போயிட்டு முருகனை கும்பிட்டுட்டு 21 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா சாமி, விநாயகரை கும்பிட்டு அடுத்து முருகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு வந்தேன். வந்துட்டு துர்க்கைகிட்ட சாமி கும்பிட்டுட்டே இருந்தேன். கும்பிட்டுட்டு இருக்கும்போது முடிச்சுட்டு இந்தாண்ட வந்து பெருமாள்கிட்ட வந்தேன். பெருமாளை வந்து அதாவது வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் பெருமாள் முடிச்சுட்டு இப்படி வரலான்னு வந்தேன். அப்போ வந்து ஐயர் என்னை கூப்பிட்டு இந்த பூ கொடுத்தாரு. இந்த பூ கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து முருகர் என் கூட இருக்காருங்கிறதுக்காக இது எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதனால தான் தலையில் கூட வைக்கல, சரி வீடியோ போட்டுட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனை வாட்டி நான் போயிருக்கேன் தெரியுமா கோயிலுக்கு. ஆனால் கொடுப்பாங்க, பூ கொடுப்பாங்க, பூ கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. என்ன சொல்கிறது, இந்த 10 மணிக்கு மேலே போனால் எதுவுமே கொடுக்க மாட்டாங்கங்க. சும்மா சாமியை கும்பிட்டு வரலாம், அவ்வளோதான். ரெண்டாவது விஷயம், மல்லிகைப்பூலாம் பெருசாக கொடுக்க மாட்டாங்க. சும்மா அந்த மாதிரி இது எப்பவும் கொடுப்பாங்க. துளசி பெருமாள்கிட்ட எப்பவும் கொடுப்பாங்க. அப்படின்னா எப்பயாவது பூ கொடுப்பாங்க, ரோஸ் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. எனக்கு என்னமோ இன்றைக்கி வந்து முருகர் எனக்கு கொடுத்த மாதிரி ஒரு விஷயமா தான் இதை நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷமாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே போனால் 10 மணிக்கு மேலே பிரசாதம் கிடைக்காது. பாருங்கள், 3 கரெக்டாக 3 வச்சுருந்தாங்க. நான் வந்து எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, கோயில் சாமி சுற்றிட்டு வந்து தான் எடுப்பேன். என்னோடய வீட்டுக்காரவங்க மற்றபடி எல்லோரும் போனோன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க என்ன பண்ணுவாங்க, விநாயகரை கும்பிட்டுட்டு சிவன் கும்பிட்டுட்டு சுற்றி வந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு தான் மற்ற சாமியை கும்பிட்டு வருவாங்க. ஏன்னா பிரசாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது, காலி ஆயிரும் அப்படின்றதுக்காக அப்படி பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எல்லா சாமியும் சுற்றி வருவேன். நான் சம்டைம்ஸ் வந்து இருக்காது, பிரசாதம் இருக்காது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 எடுத்து வச்சுருந்தாங்க லாஸ்ட்டாக. அதில் 1 எடுத்துட்டாங்க. ஆனால் நான் எடுக்க வேண்டாம், சாமியை கும்பிட்டுட்டு நம்ம கிடச்சா எடுப்போம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி நமக்கு பிரசாதம் 2 இருந்துச்சு. அதில் 1 நான் எடுத்துட்டேன், இன்னொன்று யார் எடுத்தாங்கன்னு தெரியல. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்து இதுவும் எனக்கு முருகர் கொடுத்துருக்காரு. பட்னியாக இருக்கேன் இல்லையா, நீ என்னோட சாப்பாடை சாப்பிடு அப்படின்னு கொடுத்துருக்காரு. நம்ம இதை தான் இப்போ சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12 to 1:30 நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து முருகரை விளக்கேற்றி வச்சு நம்ம வீட்டில் கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பாடே சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது நான் இன்றைக்கி இது பண்ணிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு ஒரு அக்கா காரணம். அவங்கள வந்து எல்லாருக்குமே தெரியும், சரியா? எல்லாருக்கும் மோஸ்ட்லி வந்து எல்லாருக்கும் தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்களால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து முருகரை போய் தரிசிச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக எனக்கும் லைஃப்பில் எல்லாமே நடக்குங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அக்கா தான். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஹவுஸ் ஒய்ஃப்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் எதுவும் பண்ண முடியல, நம்மளால் எதுவும் செய்ய முடியல அப்படின்ட்டு எனக்கும் அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இன்னொரு நார்மலாக ஃபேமிலி போயிட்டுருக்கப்ப தெரியாது, சும்மா நமக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கஷ்டம் வரும். ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலையோ, மற்றபடி ஏதோ ஒன்று செய்ய முடியலையோ அப்படின்ட்டு ஒரு சுச்சுவேஷன் வர்ற நேரத்தில் நமக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியிருந்துருக்கலாமே, நம்ம வேலைக்கு போயிருந்துருக்கலாமே, நம்ம இதை பண்ணியிருந்துருக்கலாமே, அதை பண்ணியிருந்துருக்கலாமே நமக்கு யோசிக்க தோணும். அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா முருகர்கிட்ட போய் நில்லுங்க. முருகர் கண்டிப்பாக அதுக்கான வழியை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ எல்லாமே இன்றைக்கி நான் சாமி கும்பிட்றேன்னா அந்த அக்காவால் தான். நீங்களும் அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வீட்டில் வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போங்க, சாமியை நல்லா கும்பிடுங்க. முருகரை, அதுவும் முருகரை ரொம்ப ரொம்ப நல்லா கும்பிடுங்க. இன்னும் குழந்த இல்லாதவங்கங்க, எனக்கு தெரிஞ்சு குழந்த இல்லாதவங்க நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா முருகரால் தான் பிறக்குது. அந்த அக்கா சொன்னாங்க, உனக்கே வந்து முருகர் தான் கொடுத்துருக்காரு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சஷ்டியில் பாப்பா பிறந்திருக்கா. முருகரோட முருகர் குழந்தை கொடுத்துருக்காரு, முருகர் தான் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சஷ்டியில் தான் அந்த குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு குழந்தை இல்லாதவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அது இல்லாமல் நீங்கள் அப்படி இல்லைன்னா அப்படின்னா மனமுருகி வேண்டுங்க அவரை. அப்படி வேண்டிங்கன்னா அவரோட திருப்புகழ் இருக்குது, அதை கேளுங்க, நிறைய கேளுங்க. நிறைய இருக்குது. அதாவது முருகரோட பாடல் வந்து அவ்வளோ இருக்குது. வேல்மாறல் பாடல் வந்து இருக்குது. அது வந்து குழந்தைங்கள அதை கேட்கலாம். கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ஸோ அதனால் இது எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டிப்ரெஷனாக இருக்கும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு உங்கள் மனசில் உள்ளதெல்லாம் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக முருகர் உங்கள் கூட இருப்பார். அப்புறம் இன்னொரு விஷயம் மெயினாக சொல்கிறேன், குழந்தை இல்லாதவங்க நிச்சயமாக கண்டிப்பாக போங்க, முருகரை நம்புங்க. கண்டிப்பாக முருகர் நமக்கு நல்லதே செய்வார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தண்ணி வந்துருந்தது. நான் வரப்போ அங்கே அழுதுகிட்டே தான் வந்தேன். கோயிலேருந்து வரும்போது கண்ணில் தண்ணி வந்துச்சு. என்னன்னு தெரியல, என்ன அறியாமல் வந்துச்சு. நான் அழுதுகிட்டே போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து சிம்பதி கிரியேட் பண்ணுறேன். ஏற்கனவே வந்து இந்த ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது பர்சனலாக போட்டேன்னா, ஒருத்தர் இருக்கார், என்னை டார்கெட் பண்ணி ஒருத்தர் என்னை வந்து ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால நான் வந்து அதெல்லாம் போடலை. இதை நான் அழுது போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு சிம்பதி கிரியேட் பண்ணுது, ஓவராக பண்ணுது அப்படி இப்படின்னு ஏதாவது போடுவீங்க. ஸோ அதனால தான் நம்ம பண்ணலை. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. நீங்களும் போய் இந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. இப்போ கூட முருகர் நான் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்ருப்பாருங்கிற ஒரு இது எனக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்புகிறவங்களுக்கு கடவுள், எனக்கு நான் நம்புகிறேன், எனக்கு கடவுள் இருக்கார். நீங்களும் நம்புங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதுக்கு முன்னாடி நான் படைச்ச வீடியோவும் கண்டிப்பாக போடுறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு படைக்கிறேன் நான். அவங்க ஆனால் வேறு ஒரு இது தான் சொன்னாங்க, ஆனால் நம்ம அதை பண்ணல. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போவோம் அப்படின்னு, ரொம்ப நம்ம பெருசாக கும்பிட்டுட்டே போனோம்னா அப்படியே டவுன் ஆகிடுவோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கும்பிடலாம் அப்படின்ட்டு தான் நான் முடிவெடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கோயிலுக்கு போங்க, சந்தோஷமாக இருங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கணும்னு நான் கடவுளை முருகனை கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். எல்லா புகழும் முருகருக்கே. Okay friends, bye.